Agananuru padal. பாலை பிரிவின் கொடுமை திணை: பாலை. துறை: தலைமகன் பிரிவின்கண் வேறுபட்ட தலைமகளது வேறுபாடு கண்டு வேறுபட்ட தோழிக்குத் தலைமகள் சொல்லியது. பாடியவர்: மதுரை மருதங் கிழார் மகனார் பெருங்கண்ணனார். பாடப்பட்டவர்: தலைமகள். மன்னா முத்தம் ஒழுகிய வன முலை. நல் மான் ஆகம் புலம்பத் துறந்தோர். அருள் இலர் வாழி. தோழி! பொருள் புரிந்து. இருங் கிளை எண்கின் அழல் வாய் ஏற்றை. கருங் கோட்டு இருப்பை வெண் பூ முனையின். பெருஞ் செம் புற்றின் இருந் தலை இடக்கும். அரிய கானம் என்னார் பகை பட. முனை பாழ்பட்ட ஆங்கண் ஆள் பார்த்துக். கொலை வல் யானை சுரம் கடி கொள்ளும். உருப்படு கவலிய ஆறு பல நீந்தி. படு உடை நசைய பறை நெடுங் கழுத்தின். பாறு கிளைச் சேக்கும் சேண் சிமைக். கோடு உயர் பிறங்கல் மலை இறந்தோரே. தோழி! மார்பில் குங்குமம் படிந்த தடங்களை உடைய நல்ல அழகிய மார்பினைப் புலம்பும்படி கைவிட்டுப் பிரிந்து சென்றவர் இரக்கமற்றவர். பொருள் தேடுவதற்காக அவர் சென்ற வழியில், கரிய கிளைகளையுடைய இருப்பை மரத்தின் வெள்ளைப் பூக்களை வெறுத்து, பெரிய சிவந்த புற்றின் இருண்ட உச்சியில் கரடி படுத்துறங்கும். மேலும் பகை உண்டாகும்படி பாழாக்கப்பட்ட இடத்தில் ஆள் நடமாட்டத்தை கவனித்து, கொலை செய்வதில் வல்ல யானைகள் சுரம் காக்கும். இப்படிப்பட்ட ஆபத்தான பல வழிகளைக் கடந்து, இறந்த உடல்களின் நாற்றத்தை விரும்பும் பிணந்தின்னிக் கழுகுகள் தங்கும் உயர்ந்த மலைகளைக் கடந்து சென்றுள்ளார். தோழி பொருள் தேடச் சென்ற காதலரின் பிரிவை தலைவி தாங்க முடியாமல் வருந்துகிறாள். பொருள் தேடுவதற்காக கரடி நெருப்பு போல் மூச்சுவிடும் கொடிய காட்டுப்பாதையில், யானைகள் நடமாடும் சுரங்களில், ஆபத்தான வழிகளில் சென்று, பாறைகள் நிறைந்த மலைகளைக் கடந்து சென்றுள்ளார். அவர் இரக்கமற்றவர், அவர் இல்லாமல் நான் எப்படி வாழ்வேன் என தலைவி கூறுகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.